ஓ, அருமையாக இருக்குது படம் ப்ரோ. என்னென்னா நம்ம இது ஒரு புதுவிதமான பேய், தமிழ் சினிமாவுக்கே சம்மந்தம் இல்லாத ஒரு பேய்ன்னு சொல்லலாம். அவர் டேரக்டர் கூட நிறைய பேட்டில் சொல்லியிருக்காரு, ஒரு ஹாலிவுட் மூவி ரேஞ்சுக்கு எடுத்திருக்கு அப்படின்ட்டு. விஷுவல்ஸ் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குது ப்ரோ. நீங்கள் கதையே கேட்டிங்கன்னா கதை எனக்கு சொல்ல தெரியாது, பட் விஷுவலாக பார்க்கும்போது படம் நல்லா இருக்குது. இல்லை இல்லை ஃபன்லாம் கிடையாது. அதான் நான் சொல்கிறேன்னா, நம்ம ஊரில் வந்து பேயினாலே இப்படி மைண்ட் செட் பண்ணிட்டீங்க. பேயினாலே லாரன்ஸ் படத்தில் வர்ற பேய் காமெடியாக இருக்கும், சுந்தர்சி படத்தில் வர்ற பேய் கொஞ்சம் கிளாமராக இருக்கும், சந்தானம் படத்தில் வர்ற பேய் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது ஃபன் ஃபீல்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டீங்க. இது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பேய்னா பேயாக இருக்கும், அவ்வளோதான் இந்த படத்தில். த்ரில்லர்னா பிஜிஎம் தான் ப்ரோ. ஆமாம், நீங்கள் எப்படி வந்து கவுண்டமணி வந்து காமெடி பண்ணுவார், ரஜினி வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாரோ, அதே மாதிரி பேய்னா பேயாக இருந்திருக்கு. அந்த பிஜிஎம் தான். பேய் படம்னாலே பிஜிஎம் தானே, அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. ஒரு மெலடி ஒன்று கேட்டேன், அருமையாக இருந்தது மெலடி. சார் நீங்கள் ஸ்டோரின்னு அவர் ஏன் ஸ்டோரி போடுறாருன்னு எனக்கு தெரில. ஸ்டோரியில் எதுவும் கிடையாது. அது என்னென்னா ஹாரர் மூவி. இப்போ நீங்கள் ஒரு பேயை பார்க்கும்போது பேய்க்கு என்ன கதை இருக்குன்னா கேட்பீங்க. பேயை பார்த்தா உங்களுக்கு ஒரு பயமாக இருக்கும் இல்லையா? அந்த பயத்தை ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காரு. அதான் சார் கிட்ஸுனா நீங்கள் வந்து அதான் நான் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, அந்த பேய் படம்னாலே வந்து கா பேய் காமெடி பண்ணும், ஃபன் பண்ணும் அப்படின்னு நினச்சி தான் அந்த கிட்ஸ் வருவாங்க இல்லையா? அப்போல்லாம் கிடையாது. கிட்ஸ் வந்து உட்காந்தாங்கன்னா அவங்க அம்மாவை அப்படி கட்டி பிடிச்சிட்டு பயமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும்.
வணக்கம், என்னோடய பேர் ஷியாம் மோகன். இது என்னோடய நாலாவது மூவி தமிழில் ஹோலோகாஸ்ட். இதில் வந்து ஒரு இது ஹொரர் சப்ஜெக்ட். இதில் இதில் ஆர்ஆர் அப்புறம் ஒரு சாங்கும் இருக்குது. ரொம்ப ஆர்ஆர் இம்பார்ட்டண்டான ஒரு சப்ஜெக்ட்டு. டோட்டலாக ஹொரர் மூடில் இருக்கும் டோட்டலாக மூவி. டெக்னிக்கலாகவும் நல்லா இம்பார்ட்டண்டான ஒரு மூவி. ஒரு ஒன் மந்த்தாக இதோட pre production post production work பண்ணேன். நான் பண்ண ப்ராஜெக்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒர்க் இந்த படத்தில். Because ஆர்ஆருக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது டோட்டலாக படம் டோட்டலாகவே. அப்புறம் ரிலீஸு தியேட்டரில் எல்லாம் மற்ற ஆடியன்ஸ் கூட பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thanks.
Audience வந்து ரியாக்ட் பண்ணாங்க. நீங்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் கேட்டப்போ அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
ஆ ஆ ஆ எல்லோரும் ரொம்ப வந்து அப்ரிஷியேட் பண்ணேன். ரீ ரெக்கார்டிங் ஒர்க்கு சூப்பராக இருக்குது, சாங்ஸும் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணேன். சவுண்டிங்கும் எல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸுக்கிட்ட இருந்து.
ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் சார்மிளா. ஏன்னா திருப்பி யூடியூப்பில் திருப்பி திருப்பி பேசிருக்கேன், அந்த மாதிரி இன்றைக்கி வர பேசல. இன்றைக்கி நான் நடிகையாக வந்திருக்கேன். எப்போவுமே அம்மா ரோல் அம்மா ரோல் பண்ணி நானும் சலிச்சிட்டேன், நீங்களும் சலிச்சிட்டீங்க. அந்த ஒரு டிஃப்ரென்ஸில் இன்றைக்கி பார்த்தா ஹாலோகாஸ்ட் படம். இதில் நான் ஒரு நன் கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஒரு நல்ல கேரக்டர்னு சொல்லலாம். இது கொஞ்சம் ஒரு போல்டான ஒரு நைஸ் ஒரு கேரக்டர் கிடச்சிச்சு. இது இதில் பார்த்தா ஃபுல்லாக மலையாள தீம் தான் பண்ணியிருக்காங்க. கேரளாவில் தான் ஷூட்டிங் நடந்துச்சு. இது பல வருஷங்க முன்னாடி, பல நூற்றாண்டுங்க முன்னாடி நடந்த ஒரு இன்சிடெண்ட். அதை வச்சு தான் இந்த படமே எடுக்கப்பட்டது. அண்ட் டைரக்டர் நுணு நுணுக்கமாக பார்த்து இதில் வந்து ஃபாதர் எண்டில் சொல்கிற ப்ரேயர் கியர் எல்லாமே பார்த்தா ஒரிஜினல் ப்ரேயர்ஸ். அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஜூடிசம்னு இருக்கும் அந்த காலத்தில். அந்த ஜூடிசம் அந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி தான் இது படம். ஸோ சின்ன குழந்தைங்களும் பயந்து போய் பார்ப்பாங்க இந்த படம் எல்லாமே. இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காமெடியான பேய் படங்க வரிசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தா ஒரு சீரியஸாக பயந்து ஆசையாக பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் இது ஹாலோகாஸ்ட்ன்றது. ஸோ நிச்சயமாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். மியூசிக் வந்து இதுக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம அப்படியே நம்ம பார்க்க அந்த கவனிக்கிற மாதிரி வைக்கிறார் மியூசிக். ஒவ்வொரு சின்ன சின்ன சத்தம், ஒரு சின்ன பின் விழுந்தாலும் அந்த சத்தத்தை ஒரு எஃபெக்டாக போடுறது, அது மாதிரி வாஸ் வெரி வெரி நைஸ். ஒரிஜினலாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லாம் தேட்டருக்கு வாங்க, படம் பாருங்கள். அதாவது வந்து அந்த சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்தவங்க ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட்டிவாக நடிச்சிருந்தாங்க. சைல்டுனா ஷிஸ் டீனேஜோ, அவங்க வந்து நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. அந்த கேரக்டர் ரொம்ப ஒரிஜினலாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட நடித்த நடிகை திருப்பி நடிச்சிருந்தா கூட பெருசாக தெரியாது. ஒரு நியூ ஃபேஸாக அவங்க வந்து இதை நடிக்கும் போது நமக்கு பார்க்கவே திக்குன்னு இருக்குது. ஒரிஜினலாக ஒரு கேர்ள் பொசஸ் ஆகிற மாதிரி இருக்குது. So it was really nice.
Audience கூட படம் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லோரும் கூட சேர்ந்து படம் பார்க்குறது. ஒரு ஒரு one year one year time struggle இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பின்னாடி எல்லோரும் உழைச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி எல்லோரும் கூட சேர்ந்து இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆஸ் அ ஹீரோ ஸ்டார்டிங்கில் இருந்து ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டேன். எண்டு வரைக்கும் அது ஒரு போரிங் இல்லாமல் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டேன். டேரக்டர் என்ன மாதிரி விஷ விஷுவல் ப அவங்க விஷன் எப்படி இருந்ததோ அது எக்ஸிக்யூட் ஆகிட்டேன். இதில் ஸ்டார்டிங்லேயே இருந்து எண்டு வரைக்கும் போரிங் ஆகாது யாருக்குமே. வந்துட்டு எங்கே பயம் பயப்படுத்துகிறதோ அந்த இடத்துல எல்லாம் பயப்படுத்தியிருக்கேன். இது ஒரு ரியல் இன்சிடெண்ட், அதாவது ரியல் இன்சிடென்ட் ஸ்டோரி தான் எடுத்து அவர் இது என்ன ஃபிலிமாக கன்வெர்ட் ஆனது. பட் வந்துட்டு அதில் என்னதோ வச்சுருந்தது அது எல்லாமே வந்துட்டு மற்றவங்க அப்படியே போய் சேர்ந்துட்டு எல்லாருக்கும் ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிட்டு அவங்க ரொம்ப நல்ல மாதிரி தான் பாசிட்டிவ் ரிவ்யூ தான் சொல்கிறேன். குழந்தை ஆக்சுவலி <laughs> குழந்தைகளுக்கு ரொம்ப மாதிரி பயந் பயப்படுவேன் ஆக்சுவலி. ரொம்ப என்ன ரொம்ப நல்ல மாதிரி பிடிக்கும் குழந்தைகளுக்கு வந்துட்டு ரொம்ப பயப்படுத்துவேன். ரொம்ப ரியல் இன்சிடென்ட் அதனால் வந்து ரொம்ப பயமாக இருக்கும். அந்த அதோட பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருந்தாலும் சினிமாட்டோகிராஃபியாக இருந்தாலும் எல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்ல மாதிரி பண்ணிட்டேன். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், பயந்து பிடிக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். My name is Tanviya Vinod and I am from Kerala. This is my first Tamil debut movie, Holocaust, directed by Vishnu Chandran sir. It was a wonderful experience to work with the whole crew. It was too much comfort to work with them. Uh, This movie is in the genre horror and I think uh, we have done a great job. Um, Do watch it, guys. Thank you.